ஆதியே துணை. மெய்வழி காண்டக அனந்தர், அங்கத்தினர் எண் 813 அவர்களுடைய சரிதம். பண்ருட்டி வைத்தியரெட்டிப்பாளையம் கருப்பண்ண செட்டியாருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் இரண்டாவது மகனாக நான் பிறந்தேன். அவர்கள் எனக்கு வைத்த பெயர் ஆறுமுகம் செட்டியார். என் பெற்றோர்கள் சைவப்பற்று உடையவர்கள். கன்னட சைனீகர் ஜாதியினர். லிங்கம் கழுத்தில் அணிந்து பூசை செய்து வழிபடும் இனத்தவர். தான தர்மங்கள் செய்பவர்கள். SSLC படித்து முடித்த பின் என்னை கமலம்மாவிற்கு திருமணம் செய்வித்தனர். வைத்தியத்துறை பயிற்சிகளையும் பெற்றிருந்ததால் அரசாங்க ஆஸ்பத்திரியில் கம்பவுண்டராக பணியாற்றி வந்தேன். ஜாதி வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் பணி செய்து வந்தேன். ரெவென்யூ இன்ஸ்பெக்டராக அப்போது வேலை பார்த்து வந்த TR Krishnasamy Naidu, பின்னர் மெய்வழி ஜனகஜனானந்தர், எனக்கு நெருங்கிய நண்பர். நான் 1940ஆம் வருடம் திட்டக்குடியில் வேலை பார்த்து வரும்போது அவர் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களிடம் அங்கமாக சேர்ந்து இருந்தார். அவரிடம் சாலையை பற்றி விபரம் கேட்டேன். நீ சாலைக்கு வந்தால் நேரில் தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னார். கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளன்று என் நண்பருடன் பழஞ்சாலைக்கு சென்று மெய்வழி ஆண்டவர்களை தரிசனம் செய்தேன். சந்நிதியில் நானும் அங்கத்தினனாக சேர விண்ணப்பம் செய்த போது அடியேனின் முகம் பார்த்து ஆண்டவர்கள் சபையை நோக்கி, இவன்தான் மரணத்திற்கு பயந்து அதிக கவலையுடன் சிந்திக்கிறான் என்று கூறி அப்போதே என்னை அங்கத்தினனாக ஏற்றுக்கொண்டார்கள். முதல் சந்திப்பிலேயே தெய்வ சந்நிதியில் இருப்பது என் மனதிற்கு மிகவும் பிடித்தமாய் இருந்ததால் தொடர்ந்து 10 நாட்கள் தங்கியிருந்தேன். அங்கு தங்கிய எல்லோருக்கும் பெரிய பிள்ளை என்பவர் உணவு தயார் செய்து பசியாற்றினார். அந்நாட்களிலேயே நான் காஷாயமும் பெற்று ஊர் திரும்பினேன். பழஞ்சாலையை ஆண்டவர்கள் அரசாங்கத்தாரிடம் ஒப்புவித்துவிட்டு பாப்பனாச்சி வயலில் புதிய ஆசிரமம் நிர்மாணித்தார்கள். அங்கும் அடிக்கடி சென்று தெய்வ தரிசனை செய்து வந்தேன். முறையே பிரம்மோபதேசமும் பாத தீட்சையும் ஆண்டவர்கள் எனக்கு அருளி செய்தார்கள். இவைகளுக்கு காணிக்கை அளித்து வந்தேன். மனைவியையும் அங்கத்தினராக ஏற்று பிரம்மோபதேசமும் வழங்கினார்கள். என் மூலமாக பல குடும்பங்கள் ஆண்டவர்களின் பெருமையை உணர்ந்து சாலைக்கு வந்தனர். அவர்களும் அங்கத்தினர்களாக ஏற்றுக்கொள்ள பெற்றார்கள். அவர்களில் மெய்வழி தவச்சீல ஆனந்தரின் குடும்பமும் ஒன்று. அவர் நன்றாக நெசவு செய்வார். வெள்ளி ஜரிகை வாங்கி கொடுத்து அவரிடம் காஷாயம் நெய்து ஆண்டவரிடம் சமர்ப்பித்து வந்தேன். பண்ருட்டியில் நான் வசித்த காலத்தில் என் வலது கை எலும்பு முறிவு ஏற்பட்டது. வலி தாங்க முடியவில்லை. அப்போது ஆண்டவர்களையே தியானித்துக் கொண்டிருந்தேன். மறுநாளே ஆண்டவர்கள் பண்ருட்டிக்கு எங்கள் வீட்டிற்கு எழுந்தருளியது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஆண்டவர்களின் உத்தரவின் பேரில் சாலைக்கு வந்து எலும்பு எலும்பு வைத்திய நிபுணர் மெய்வழி பிச்சை பிள்ளை அவர்களிடம் வைத்தியம் செய்து கொண்டதினால் சீக்கிரமே சுகமாகியது. சாலை வாழ்க்கையில் உண்டாகிய விருப்பத்தினால் வெளியுலக வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்பட்டு ஒரு முறை வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சாலைக்கு குடும்பத்துடன் வந்து குடியேறினேன். ஒரு நாள் என்னை போல் வந்திருப்பவர்களை அழைத்து அவரவரும் வேலைகளை திரும்பவும் சென்று ஒத்துக்கொள்ளும்படி ஆண்டவர்கள் உத்தரவிட, ராஜினாமா செய்து வந்த வேலை எப்படி கிடைக்கும் என்று பயந்தேன். திரும்பவும் போய் கேட்டபோது என் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ள பெறாமல் இருந்தது. இச்செயல் ஆண்டவர்களின் கருணையே. இப்போது ஆண்டவர்களின் அருளால் ரிட்டையர்டு ஆன பின் சாலைவாசியாக இருந்து வருகிறேன். என் தாயும் கூட பிறந்தவர்கள் 9 பேர் யாவரும் தெய்வ அங்கத்தினர்கள். என் சந்ததியர் அனைவருமே குடும்பத்துடன் சாலைவாசியாய் நிரந்தரமாக இங்கேயே இருந்து வருகின்றனர். குருவாழ்க, குருவே துணை. இது இவர்களுடையதும் ஒரு சுருக்கமான வரலாறு. இவங்க தான் மெய்வழி கமலம் அம்மா, மெய்வழி காண்டக அனந்தர் அவங்களுடைய சரிதம். இதோடு தெய்வ தோத்திரம் பண்ணி நாம் நிறைவு பண்ணி அடுத்த வாரம் மீண்டும் தொடரலாம். புகழும் திரு கைலை குல பாடல் பாடி நிறைவு பண்ணலாங்களா?
நமஸ்காரம்.